உன்னத தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று சுயத்தை மறைத்தல் அல்லது தன்னடக்க சுவாபத்தை குறித்து நாம் காணலாம். தாவீதின் வாழ்க்கையை உன்னிப்பாக படித்ததன் மூலம் அவனுடைய தன்னடக்க சுவாபத்தை பற்றி நான் பேச விரும்புகிறேன். சாமுவேல் தீர்க்கதரிசி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர் அறிவுறுத்தியபடி ஈசாயின் வீட்டுக்கு சென்றபோது அவனுடைய எல்லா மகன்களும் தீர்க்கதரிசிக்கு முன்பாக அழைத்து வரப்பட்டனர். அந்த வீட்டிலிருந்து ஒரு ராஜாவை தேர்ந்தெடுக்க கர்த்தர் முடிவு செய்திருந்தார். இந்த நிகழ்வு ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்தில் நாம் காணலாம். இப்படி ஈசாய் தன் குமாரரில் ஏழு பேரை சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான். ஆனால் கர்த்தர் அவர்களில் ஒருவனையும் தெரிந்து கொள்ளவில்லை. அதற்கு பின், உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று சாமுவேல் ஈசாயை கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்றான். இதை நாம் பதினோராவது வசனத்தில் பார்க்கலாம். ஈசாயும் தாவீதின் மூத்த சகோதரர்களும் தாவீதை பற்றி பெரிதாக நினைக்கவில்லை. அவன் அவர்களால் ஒரு பொருட்டாக கூட கருதப்படவில்லை. ஆனால் கர்த்தர், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். அடுத்த பதினேழாம் அதிகாரத்தில் பெலிஸ்தியனாகிய கோலியாத்துடன் போரிட தாவீதை கர்த்தர் கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். சண்டைக்கு முன் தாவீது கர்த்தரிடமிருந்து தான் பெற்ற கடந்த கால வெற்றிகளை நினைவுபடுத்தி தனிப்பட்ட பலத்தையும் ஒரு நம்பிக்கையும் சேகரிக்க முயற்சிக்கிறான். அப்போதுதான் சிங்கத்தையும் கரடியையும் கொல்ல கர்த்தர் உதவினார் என்பதே இஸ்ரவேலருக்கு தெரியும். ஏன், தன் சொந்த குடும்பமும் அப்பொழுதுதான் அதை அறிந்து கொண்டார்கள். அவனும் தான் செய்த இந்த வீர செயல்களை தன் சகோதரிடம் கூட கூறி பெருமிதம் அடையவில்லை. கர்த்தர் தாவீதின் வாழ்க்கையை தனிப்பட்ட முறையில் உருவாக்கி கவனித்தார். இப்போது அனைவருக்கும் முன்பாக அவனுக்கு வெகுமதி அளிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கோலியாத் என்ற பெலிஸ்தியன் வீழ்த்த முடியாத அளவுக்கு பெரியவன் என்று இஸ்ரவேலின் முழு படையும் நினைத்த போது தாவீதோ கோலியாத் ராட்சசனாக இருப்பதால் அவனை குறி தவற முடியாது என்று வித்தியாசமாக நினைத்தான். சுய சித்தம், சுய நம்பிக்கை, சுய தேடல், சுயவெறி, சுய நிறைவு, சுய வளர்ச்சி, சுய ஆசை, சுயமாய் அனுபவித்தல் மற்றும் சுய வழிபாடு போன்றவற்றிற்கு மத்தியில் சுயத்தை மறைத்தல் என்பது கர்த்தரிடமிருந்து மிகப்பெரிய வெகுமதியை கொண்டு வந்தது. அவ்வண்ணமே நாமும் சுயத்தை மறைத்து தேவனை நம் வாழ்க்கையில் மகிமைப்படுத்துவோமாக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமென்.